Welcome to Proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். யயாதி தன் ராஜ்யத்தை தன் மகனான புரு விடம் கொடுத்துவிட்டு சொர்க்கலோகம் சென்றார். பல காலம் அங்கு வசித்த அவரை பார்த்து இந்திரன் ஒரு சமயம், நகுஷ புத்ரா, நீ அனைத்து கடமையையும் செய்துவிட்டு வனம் சென்று தவம் செய்தீர். அதனால் உன்னிடம் கேட்கிறேன், தவம் செய்வதில் நீ யாருக்கு ஒப்பானவன் என்று கேட்டார்.
इन्द्र उवाच सर्वाणि कर्माणि समाप्य राजन् गृहं परित्यज्य वनं गतः असि। तत्त्वां पृच्छामि नहुषस्य पुत्र केनासि तुल्यः तपसा ययाते।
யயாதி, இந்திர தேவா, எனக்கு நிகராக தவத்தில் நான் எந்த தேவனையும் மனிதர்களையும் கந்தர்வனையும் ரிஷியையும் காணவில்லை என்றார்.
ययाति उवाच नाहं देव मनुष्येषु गन्धर्वेषु महर्षिषु आत्मनः तपसा तुल्यं कंचित् पश्यामि वासव।
உடனே இந்திரன், ராஜன், ஒவ்வொருவரின் மகிமை அறியாமல் உனக்கு சமமாகவோ தாழ்வாகவோ உனக்கு மேலாகவோ இருக்கும் இவர்களை நீ அவமதித்ததால் உனக்கு இனி இந்த சொர்க்கலோகத்தில் இடமில்லை. உன் புண்ணியங்கள் அழிந்து இப்பொழுதே விழுவாய் என்றார்.
इन्द्र उवाच यदा अवमंस्थाः सदृशः श्रेयसश्च अल्पीयसश्च विदित प्रभावः तस्मात् लोकाः त्वन्तवन्तः तवे मे क्षीणे पुण्ये पतिता अस्यद्य राजन्।
யயாதி, இவர்களை அவமதித்ததால் எனக்கு இந்த லோகம் இல்லாமல் போனது. நான் விழும் போது சாதுக்களின் மத்தியில் விழ விரும்புகிறேன் என்றார்.
ययातिरुवाच सुरर्षि गन्धर्व नर अवमानात् क्षयं गता मे यदि शक्रलोकाः यच्छाम्यहं सुरलोकाद्ग्रहिणः सतां मध्ये पतितुं देवराज।
இந்திரன், சாதுக்களின் மத்தியிலேயே விழுவாய். இதன் பயனாக மீண்டும் இந்த இடத்திற்கு திரும்புவாய். யயாதி, இனி ஒருபோதும் உனக்கு சமமானவர்களையோ தாழ்வானவர்களையோ மேலானவர்களையோ அவமதிக்காதே என்றார்.
इन्द्र उवाच सतां सकाशे पतिता असि राजंश्च्युतः प्रतिष्ठां यत्र लब्धासि भूयः एतद् विदित्वा च पुनः ययाते त्वं मा अवमंस्थाः सदृशः श्रेयसश्च।
யயாதி சொர்க்க லோகத்திலிருந்து கீழே விழத் தொடங்கினார். விழும் போது யயாதியின் பெண்ணான மாதவி என்பவளின் பிள்ளையான அஷ்டகன் ஆகாசத்தில் சந்தித்தான். தான் புண்ணியங்களை தருவதாக சொன்னான். அரசனாக இருந்த தன்னால் தானம் ஏற்க முடியாது என்று மறுத்தார். மேலும் வசுமானன், சிபி, காசி அரசன் பிரதர்த்தன் போன்ற ராஜரிஷிகள் முன் வந்து தங்கள் புண்ணிய லோகங்களை தர முன் வந்தனர். அனைத்தையும் தானமாக வாங்க மறுத்தார் யயாதி. அப்போது மாதவி தன் புத்திரர்களின் யாக சாலைக்கு வந்தாள். தன் பிதாவான யயாதி இருப்பதை பார்த்து, இவன் உங்கள் மகள் வழி பேரன். ஆதலால் நீங்கள் என்னுடைய புண்ணியம் மேலும் இவர்களுடைய புண்ணியத்தை எடுத்து கொண்டு மீண்டும் சொர்க்கம் செல்லுங்கள் என்றாள். அதை கேட்டு மகிழ்ந்த யயாதி, உனது தவத்தின் பயனால் எனது பெண் வயிற்று பேரனால் நான் கரை ஏற வழி கண்டேன். இன்று முதல் பித்ரு காரியத்தில் பெண் சந்ததிகள் பெரும் புண்ணியத்தை பெறுவார்கள் என்றார்.
यदि धर्मफलं ह्येतच्छोभनं भविता तव दुहित्रा चैव दौहित्रैस्तारितो अहं महात्मभिः।
மேலும் இவ்வாறு சொன்னார். மகள் வயிற்று பேரன், குதப காலம், எள் இந்த மூன்றும் சிரார்த்த சமயத்தில் பயன்படுத்தப்பட்டால் மிகவும் புண்ணியமாக கருதப்படும்.
तस्मात् पवित्रं दौहित्र मध्य प्रभृति पैतृके त्रीणि श्राद्धे पवित्राणि दौहित्रः कुतपः तिलाः।
சுத்தமாக இருப்பதும் கோபமே இல்லாமல் இருப்பதும் அவசரம் இல்லாமல் இருப்பதும் திவசம் செய்பவனுக்கு அடிப்படை குணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. திவசத்தில் சாப்பிடுபவர்கள், சாப்பாடு பரிமாறுபவர்கள், வேதம் சொல்பவர்கள் இந்த மூவரும் திவசத்தை பரிசுத்தம் செய்கிறார்கள்.
त्रीणि चात्र प्रशंसन्ति शौचं अक्रोधमत्वराम्। भोक्तारः परिविष्टारः श्रावितारः पवित्रकाः।
பகல் பொழுதின் எட்டாவது முகூர்த்தத்தில் சூரியன் உஷ்ணம் குறைந்து இருக்கும் காலமே குதபகாலம். அந்த குதப காலத்தில் பித்ருக்களுக்கு தத்தம் கொடுப்பது அழிவில்லாத புண்ணியங்களை தரும்.
दिवसस्य अष्टमे भागे मन्दीभवति भास्करे। स कालः कुतपो नाम पितॄणां दत्तम् अक्षयम्।
திவசத்தில் பயன்படுத்தும் எள் பிசாசுகளை பித்ரு அன்னத்தை நெருங்க விடாமல் செய்யும். திவசத்தில் பயன்படுத்தும் தர்ப்பை புல் ராட்சசர்களை பித்ரு அன்னத்தை நெருங்க விடாமல் செய்யும். பித்ரு காரியத்தில் சந்நியாசிகள் யதிகள் சாப்பிட்டால் அழிவில்லாத புண்ணியங்களை தரும்.
तिलाः पिशाचाद् रक्षन्ति दर्भा रक्षन्ति राक्षसात्। रक्षन्ति श्रोत्रियाः पङ्क्तिं यतिभिः भुक्तम् अक्षयम्।
ஞானம் உள்ளவன், வேதம் ஓதியவன், செல்வம் உடையவன், சுத்தமாக இருப்பவன் கிடைத்தால் அதுவே காலம். அதுவே நல்ல காலம். அந்த காலத்திலேயே அவர்களுக்கு அன்னம் கொடுக்கலாம். அவர்களை சந்தித்த காலமே நல்ல காலம். அதை தவிர நல்ல நேரம் பார்க்க அவசியமில்லை என்று சொல்லி யயாதி மகிழ்ந்தார்.
लब्ध्वा पात्रं तु विद्वांसं श्रोत्रियं सुव्रतं शुचिम्। स कालः कालतो दत्तं नान्यथा काल इष्यते।
இவ்வாறு யயாதி வரம் கொடுத்ததால் பித்ரு காரியத்தில் பெண் வயிற்று பேரனை அழைத்து சாப்பிட செய்பவர்களுக்கு பெரும் புண்ணியம் சேருகிறது. மேலும் அந்த பெண்ணுக்கும் பேரனுக்கும் அழிவில்லாத புண்ணியங்கள் சேருகிறது. மனு ஸ்மிருதி.
व्रतस्थम् अपि दौहित्रं श्राद्धे यत्नेन भोजयेत्। कुतपं च आसनं दद्यात् तिलैश्च विकिरेन् महीम्।
பெண் வயிற்று பேரன் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் அவனை அழைத்து எள் இறைத்து ஆசனம் கொடுத்து உபசரித்து உணவு கொடுக்க வேண்டும்.
त्रीणि श्राद्धे पवित्राणि दौहित्रः कुतपस्तिलाः। त्रीणि चात्र प्रशंसन्ति शौचं अक्रोधमत्वराम्।
பெண் வயிற்று பேரன் பிற்பகல் எள் இவை மூன்றும் பவித்திரமானவை. சிரார்த்த சமயத்தில் இந்த மூன்றையும் சந்திக்கும் போது கர்த்தா சுத்தமாகவும் கோபமில்லாமலும் அவசரமில்லாமலும் அணுகினால் பித்ருக்கள் மிகவும் போற்றுவார்கள். மனு ஸ்மிருதி சொன்ன இந்த தர்ம சாஸ்திரத்தின் காரணத்தை மகாபாரதம் படிக்கும் போது அறிந்து கொள்கிறோம். இவ்வாறு வியாச மகாபாரதம் திவசத்தில் பெண் வயிற்று பேரனுக்கு உணவு கொடுப்பதின் காரணத்தை பெருமையை பற்றி சொல்கிறது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆதாரப்பூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.